பாப்பா என்ன ருசி! எத்தனை நாளாவது இந்த பாவக்காய் இந்த மாதிரிலாம் சமைச்சு சாப்பிட்டு. பாவக்காவே வாயில் வைக்க மாட்டேன்றாளுங்க. வாங்கினா நம்ம மட்டும் தின்ன வேண்டியதாக இருக்குதுன்னு அதை வாங்குறதே கிடையாது. பிடிச்ச பொருளாக இருந்தாலும் நம்ம மட்டும் செஞ்சு சாப்பிட்றதா இருந்தால் எதுக்கு செய்கிறதுன்னு தோணுது. எதுவும் செஞ்சு சாப்பிட முடியுது கிடையாது. எல்லாம் அவளுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட வேண்டியதாகுது. ஆனால் ஒன்று, உடம்புக்கு நல்ல நல்ல பொருள் எதுவுமே அவளுங்களுக்கு பிடிக்கிறதில்ல. என்னமோ லட்சுமி பாவக்காய் செஞ்சுக்கிறா, பூமாரி சதீஷ் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க போல, அதனால் செஞ்சுக்கிறாவ. இதுங்களா எங்கேருந்து இதெல்லாம் சாப்பிடுதுங்க? சிக்கன் நூடுல்ஸு மட்டன் நூடுல்ஸுன்ட்டு இல்லாதெல்லாம் சாப்பிடுதுங்க. உடம்புக்கு நல்லதாக ஒன்றுத்தையும் சாப்பிட்றது கிடையாது. அம்மா கையில் சாப்பிட்டது மாதிரி இருக்குது இதை சாப்பிட்ட உடனே. என்னம்மா இன்னத்துக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க? மதியம் என்ன பண்ண? சாப்பிடலையா மதியம்? ஏண்டி மத்தியானம் சாப்பிட்டா இன்னத்துக்கு சாப்பிடக்கூடாதா? இல்லைம்மா, எப்பயும் இந்த டைமில் சாப்பிட மாட்டியா, அதனால கேட்டேன். உன் வயிறு நீ செஞ்ச சாப்பிடு, எத்தனை வேலை வேணாலும் சாப்பிடு. சரி சரி, சத்யா எங்கே இருக்கா? அவள் எங்கே இருக்கா? மேலே தான் இருப்பா. ரெண்டு பேருக்கும் அக்கா தங்கச்சி ஒன்றா வேலை. மேலே உட்காந்து ஃபோன் நோண்டுறது தானே வேலை. எதுவுமே தெரியாத மாதிரி என்ன கேட்டா? சரி சரி, என்னம்மா சாப்பிட்ற? என்ன செஞ்ச? இப்போ எதனா செஞ்சியா இல்லை காலைல செஞ்சதேவா? நான் எதுவும் செய்யல. பாவக்காய் சாம்பார் வேணுமா? ஐயய்யா, பாவக்காய் சாம்பார் ஆச்சி, எனக்கு எதுக்கு, நீயே சாப்பிடு. மாடி ஆமாம், உடம்புக்கு நல்ல பொருள்லாம் சீ தான் சொல்லுவீங்க, உடம்புக்கு கெட்ட பொருளெல்லாம் வாங்கி வாயில் போட்டுப்பீங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் இந்த பாவக்காய் சாம்பார் தான். சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட வட்டி பட்னியாக கிடங்க. மம்மி, இன்னைக்கு நான் யார் முகத்தில் மூச்சுனே தெரியல, வந்ததுலேருந்து திட்டிகிட்டே இருக்கேன். காலையில் போகும்போது தான் திட்டி அமிச்சேன், தண்ணி பாட்டில் ஏதோ இங்கேயே வச்சிட்டேன்ட்டு. வந்தது உடனே எது கேட்டாலும் திட்டிகிட்டே இருக்கேன். பாவக்காய் சாம்பார் எப்பயும் நாங்கெல்லாம் சாப்பிட மாட்டோம்னு செய்ய மாட்டேன்ல, பாவக்காவே வாங்க மாட்டேன்ல, இன்னைக்கு என்னாச்சு அதையே சமைச்சு வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்கிற? அதான் என் தப்பு. வேணான்னு சொல்லும் போது சமைச்சு வச்சு சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிட்டா கட்டி போங்கன்னு சொல்லியிருந்தா சாப்பிட்ருப்பேன். ஒன்று ஒன்றும் பிள்ளைங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு வச்சு உங்களுக்கு வாய் ருசி தட்டி போச்சு. உடம்புக்கு நல்லது எதையும் சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் ஒரு வழிக்கு வந்தேன். இதுக்கு மேலே எது எது உங்களுக்கு பிடிக்கலையோ அதை தான் செஞ்சு வைக்க போகிறேன். அப்போ தான் எல்லாத்தையும் சாப்பிடுவீங்க நீங்கள். உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யவே தான் ஒரு ஒரு பொருளை வேணாம் அது வேணாம் இது வேணான்றீங்க. இதுக்கு மேலே பொம்மைக்கிட்ட எதனா பேசினா நம்மளுக்கு அடி தான் விழும், கம்முன்னு போயிடுவோம். ஹோம்ஒர்க் வேறு நிறைய இருக்குது, எதனா சாப்பிட்டு போய் எழுதலான்னு பார்த்தா இந்த அம்மா வேறு பாவக்காய் சாம்பார் செஞ்சு வச்சுக்கிட்டே. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எதனா வாங்க சொல்லலான்னு பார்த்தாலும் நீ சிக்கன் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டதுக்காக காலைல பழுது சாப்பிடுன்ட்டு அவ்வளோ சண்டை போட்டாங்க. எது எது பண்ணாலும் பயமாக இருக்கே. பேசாமல் பட்னியாகவே பத்துப்போம், நம்மளுக்கு எதுவும் வேணாம். நம்ம ஏன் பட்னியாக படுக்கணும்? அப்பா தான் ஒரு டப்பா ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வாங்கி வந்து வச்சிருக்காரு, அவ்வளோதான். அதில் ஒரு 2 பேக்கெட் எடுத்து சாப்பிட்டா வயிறு ரொம்பிட போகுது. அவ்வளோதான், கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு படுத்து தூங்கிடுவோம். பாவக்காய் சாம்பார் யாருக்கு வேணும்? அதிசயம் தெரியலையே, கூட கூட பேசி சண்டை போடுவான்னு பார்த்தேன். பாவக்காய் சாம்பார் ஏன் வச்சுன்ட்டு அமைதியாக போகிறாளே, என்ன நல்ல காலம் தெரியலையே. மேலே போயிட்டு எப்படி இருந்தாலும் வருவா பாரு கீழே.